வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனலிருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். இன்றைக்கி என்னன்னா 12 ராசி 12 லக்னத்துக்கு உண்டான உங்கள் தொழிலில் நல்ல லாபம் வரணும். தொழிலில் லாபமே பெருசாக வர மாட்டேங்குதுங்க. பல தொழில் மாற்றி மாற்றி பார்த்துட்டேன். தொழிலை பார்த்தீங்கன்னா லாபம் வெற்றி இல்லாமல் தான் இருக்கேன். இதுக்கு என்ன பண்ணணும்னு பல பேர் என்கிட்ட கேட்குறீங்க. உங்களுக்கு இது சொல்கிறேன். இதன் பிரகாரம் உங்கள் தொழில் செய்யும் இடத்தில் இதை செஞ்சு இப்படி வைங்க. தொழிலில் நல்ல லாபம், நல்ல வெற்றி, தொழில் உயர்வு பெறும். மேச ராசி மேச லக்னமாக இருந்தீங்கன்னா துவரம் பருப்பு, பச்சை அரிசி, சிகப்பு துணியில் துவரம் பருப்பு பச்சை அரிசி ரெண்டும் சேர்ந்து கட்டி ஒரு சின்ன இதில் வச்சுக்கோங்க. அடுத்தது பாதாம் பருப்பு, இனிப்பு எள்ளு உருண்டை, இது ரெண்டும் சேர்த்து ஒரு சிகப்பு துணியில் கட்டி வச்சுக்கோங்க. மொத்தம் ரெண்டு துணியில் ஒன்று துவரம் பருப்பு பச்சை அரிசி ஒன்று கட்டிக்கோங்க. இன்னொன்று பாதாம் பருப்பு எள்ளு உருண்டை கட்டி நீங்கள் தொழில் செய்யும் உங்கள் பூஜை அறையில் சாமி ஃபோட்டோ வச்சுருப்பீங்களா தொழில் செய்கிற இடத்துல, அந்த இடத்துல இது ரெண்டும் வச்சு தீபாரத்தனை காமிச்சு ஊதுபத்தி காமிச்சு வணங்கிட்டு பிறகு இதை எடுத்து உங்கள் கேஷ் டேபிளில் இந்த இரண்டும் வச்சு வைங்க. நல்ல தொழில் உயர்வு, நல்ல லாபம் தொடர்ந்து இது வரும். வாரத்துக்கு ஒரு வாட்டி இது மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி மாற்றி மாற்றி வைங்க. வாரம் வாரம் வைக்கிறது ரொம்ப நல்லது. நல்ல லாபம் வெற்றி பெறலாம். அடுத்தது ரிஷப ராசி ரிஷப லக்னம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பும் பாசி பயிரும் இது ரெண்டும் வெள்ளை துணி இதில் கட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் எப்பயுமே நெய் விளக்கு வைங்க. நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் உங்களோட வீட்டிலையும் நெய் விளக்கு ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் வெற்றி எப்பயுமே வரும். இந்த பாதாம் பருப்பு பாசி பயிரும் வெள்ளை துணியில் கட்டி உங்கள் தொழில் செய்யும் சாமி ஃபோட்டோ கிட்ட வச்சு பூஜை பண்ணி உங்களோட கேஷ் டேபிளில் பணம் வரும் இடத்தில் இதை வச்சு அமருங்க. தொழில் நல்லா வளரும், நல்ல லாபம் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து மிதுன ராசி மிதுன லக்னம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாசி பயிறு, இனிப்பு எள்ளு உருண்டை இது ரெண்டும் ஒரு பச்சை துணி, பச்சை துணியில் இனிப்பு எள்ளு உருண்டை பாசி பயிறு இரண்டும் கட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் எப்பயுமே உங்களுக்கு மல்லிகைப்பூ இந்த மல்லிகைப்பூ உங்கள் வீட்டிலேயோ தொழில் செய்யும் இடத்துல இந்த மல்லிகைப்பூ வச்சிங்கன்னா நல்ல பணம் வரும். அப்புறம் பச்சை அரிசி, அதுவும் உங்கள் கல்லாப்பேட்டையிலையோ கேஷ் டேபிளையோ நீங்கள் வைப்பது நல்லது. முத்து மணி மாலை கழுத்தில் போடுவதும் முத்து மோதிரம் கையில் போட்டிருந்தாலும் உங்கள் தொழிலை நல்லா லாபம் வரும். இந்த பாசிப்பயிறு எள்ளு உருண்டை பச்சை துணியில் கட்டி சாமி போட்டோக்கிட்ட வச்சு பூஜை பண்ணி உங்கள் கேஷ் டேபிளில் பணம் வரும் இடத்துல வச்சுக்கோங்க, நல்லா லாபம் வரும். எப்பயும் மல்லிகைப்பூ நீங்கள் வச்சிங்கன்னா 2 பூனாச்சும் மல்லிகைப்பூ, குண்டு மல்லிகைப்பூ என்றைக்குமே உங்களுக்கு இருந்ததுன்னா நல்ல லாபம் வெற்றி உங்களுக்கு வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடக ராசி கடக லக்னம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பச்சை அரிசியும் கோதுமை தானியம், கோதுமை மாவு இல்லை கோதுமை தானியம், இது ரெண்டும் வெள்ளை துணியில் பச்சை அரிசியும் கோதுமை தானியம் கட்டி வச்சுக்கோங்க. சிகப்பு துணிலையும் கட்டலாம். அப்புறம் வெள்ளி காசு, அது 100 ரூபா இருக்கும். வெள்ளி காசு என்றைக்குமே உங்கள் கல்லாப்பேட்டிலையோ உங்கள் வீட்லேயோ தொழில் செய்யும் இடத்தில் பணம் வரக்கூடிய இடத்தில் வெள்ளி காசு வச்சுக்கோங்க. பச்சை அரிசி கோதுமை தானியம் வெள்ளை துணி அல்லது சிகப்பு துணியில் கட்டி உங்கள் சாமி ஃபோட்டோவில் பூஜை பண்ணிவிட்டு உங்கள் பணம் வர இடத்தில் வைங்க. தொழில் உயர்வு, நல்ல லாபம் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது சிம்ம ராசி சிம்ம லக்னம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிகப்பு துணி, அதில் பாசி பயிர் மட்டும் கட்டி தொழில் செய்யும் இடத்தில் அங்கே இருக்கும் சாமி ஃபோட்டோ வச்சு பூஜை செஞ்சு அதன் பின்பு உங்களுக்கு பணம் வரக்கூடிய இடம் கலாப்பெட்டியோ கேஷ் பேக்லேயோ அது வைங்க. நல்ல தொழில் உயர்வும் நல்ல லாபம் வெற்றி உங்களுக்கு அள்ளி தரும். அது மட்டும் இல்லாமல் துவரம் பருப்பு சிகப்பு துணியில் தனியாக கட்டி அதுவும் சாமிக்கு பூஜை பண்ணி உங்கள் கேஷ் டேபிளில் வைங்க. நல்ல தொழில் லாபம் வெற்றி, வீடு வண்டி வாகனம் சேர்க்கை அதிகரிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னி ராசி கன்னியா லக்னம். உங்களுக்கு பாதாம் பருப்பும் பாசி பயிர் இது ரெண்டும் பச்சை துணியில் கட்டி உங்கள் தொழில் செய்யும் இடத்தில் சாமி ஃபோட்டோக்கு வச்சு தீபார்த்தனை காமிச்ச பிறகு அது உங்கள் கேஷ் டேபிளில் இதை வைங்க.
மற்றும் முத்து மணி, 2 மணியோ இல்லை முத்து மணி மாலையாக இருந்தாலும் பரவாயில்ல, அது சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு உங்கள் கல்லா பெட்டியில் கேஷ் டேபிளில் இது வைங்க. தொழில் நல்லா செழிப்பாக உயரும், நல்ல லாபம் வெற்றி உங்களுக்கு குமியும். அடுத்து துலாம் ராசி, துலாம் லக்னம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பும் கோதுமை மாவும் இது ரெண்டும் சேர்த்து ஒரு வெள்ளை துணியில் கட்டி தொழில் செய்யும் இடத்தில் பூஜையில் வைத்து தீபார்த்தனை காமித்த பிறகு உங்கள் கேஷ் டேபிளில் பணம் வரும் இடத்தில் இதை வைங்க. நல்ல லாபம் வெற்றி கொடுக்கும். மற்றும் பாசி பயிரும் எள்ளு உருண்டையும் சேர்த்து ஒரு வெள்ளை துணியில் கட்டி அதுவும் பூஜை ரூமில் செஞ்சு உங்கள் தொழில் செய்யும் இடத்தில் கேஷ்பேக் பணம் வரும் இடத்தில் வச்சு பாருங்கள். நல்ல லாபம், தொழில் உயர்வு அதிகம் வந்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது விருச்சக ராசி, விருச்சக லக்னம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு, வெல்லம், அப்புறம் பச்சை அரிசி, இவை மூணுமே ஒரு சிகப்பு துணியில் கட்டி உங்கள் தொழில் செய்யும் பூஜை வச்சு தீபாரதனை காமிச்ச பிறகு உங்கள் தொழிலில் பணம் வரும் இடத்தில் இதை வைங்க. தொழில் உயர்வு, நல்ல லாபங்கள் அதிகரிக்கும். மற்றும் சிகப்பு துணி, மஞ்சள் துணி, வெள்ளை துணி இது மூணுமே ஒன்றா கட்டி பூஜை செஞ்சு உங்கள் தொழில் செய்யும் பணம் வரும் இடத்தில் வைங்க. நல்ல தொழில் வளர்ச்சி, நல்ல லாபம் வெற்றி உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்து தனுசு ராசி, தனுசு லக்னம். உங்களுக்கு எள்ளு உருண்டையும் பாசி பயிரும் இது ரெண்டும் சேர்ந்து ஒரு மஞ்சள் துணியில் உங்கள் தொழில் செய்யும் இடத்தில் பூஜையில் வைத்து பணம் வரும் உங்கள் தொழில் அந்த இடத்தில் இது வச்சிருங்க. தொழில் நல்ல வளர்ச்சி, நல்ல லாபம் வெற்றி உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மகர ராசி, மகர லக்னம். உங்களுக்கு எள்ளு உருண்டையும் பச்சை அரிசியும் ப்ளூ கலர் துணியில் கட்டி உங்கள் தொழில் செய்யும் இடத்தில் பூஜையில் வச்சு தீபாரத்தனை காமிச்ச பிறகு உங்கள் தொழிலில் பணம் வரும் தங்கும் இடத்தில் இந்த துணியை கட்டி வைங்க. நல்ல லாப வெற்றியும் பெருகும். மற்றும் துவரம் பருப்பும் பச்சை அரிசி ரெண்டும் சேர்ந்து ஒரு ப்ளூ கலர் துணியில் கட்டி பூஜையில் வச்சு உங்கள் தொழில் பணம் தங்கும் இடத்தில் இதை வைங்க. தொழில் பெரும் வளர்ச்சி, நல்ல லாபத்து மேலே லாபம் உங்களுக்கு அதிகரிக்கும். இதை நீங்கள் பார்க்கலாம்.
அடுத்தது கும்ப ராசி கும்ப லக்னம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் துணியில் சந்தனமும் வெள்ளி காசு, ஒரு மஞ்சள் துணியில் அதில் சந்தன பவுடரும் வெள்ளி காசு, இது ரெண்டையும் கட்டி நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் பூஜையில் வைத்து தீபார்த்தனை காமிச்ச பிறகு உங்கள் தொழிலில் பணம் தங்கும் இடத்தில் கேஷ் பேக் அங்கே இதை வைங்க. தொழில் மிகப்பெரிய வளர்ச்சி, நல்ல லாபம், வெற்றி கட்டாயம் உங்களுக்கு வரும். இதை நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மீன ராசி மீன லக்னம். உங்களுக்கு துவரம் பருப்பு பச்சை அரிசி ஒரு மஞ்ச துணியில் துவரம் பருப்பும் பச்சை அரிசியும் ரெண்டும் சேர்ந்து அந்த துணியில் கட்டி நீங்கள் தொழில் செய்யும் பூஜை அறையில் வைத்து வணங்கிவிட்டு தீபார்த்தனை காமித்த பிறகு உங்கள் தொழிலில் பணம் தங்கும் அந்த கேஷ்பேக் இடத்துல இந்த துணியை கட்டினதை அப்படியே வைங்க. மற்றும் பாசி பயிரும் இனிப்பு எள்ளு உருண்டை இது ரெண்டும் சேர்ந்து மஞ்சள் துணியில் கட்டி உங்கள் தொழிலில் பூஜை அறையில் வைத்து பின்பு பணம் தங்கும் இடத்தில் இதை இரண்டுமே வைங்க. ஒன்று மஞ்சள் துணியில் துவரம்பருப்பு பச்சரிசியை கட்டிக்கணும். இன்னொன்று பாசி பயிரும் எள்ளு உருண்டையும் இன்னொரு துணியில் கட்டிக்கணும். ரெண்டுமே மஞ்சள் துணி தான். இது இரண்டும் பூஜை அறையில் பூஜை செய்த பிறகு உங்கள் பணம் வரும் இடத்தில் உங்கள் தொழிலில் இது வைங்க. தொழில் மிகப்பெரிய வளர்ச்சி, நல்ல லாபம், வெற்றி பெற்று உயர்ந்த நல்ல நிலைக்கு வருவீங்க. மற்றும் என்னிடம் ஜோதிடம் ஜாதகம் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்கள் குடும்பத்துக்கு அனைவருக்கும் சிறப்பாக ஜோதிடம் ஜாதக பலன் சொல்கிறேன். வணக்கம். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி.